முனுசாமியை பொறுத்தவரை KP Munusamy இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் எடப்பாடிக்குமான இடைத்தரகர். அவரை சத்தியமிட்டு சொல்ல சொல்லுங்கள், இரட்டை இலை சின்னத்தின் மீது சத்தியமிட்டு சொல்ல சொல்லுங்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் அவருக்கு எப்படி குவாரி உரிமம் கிடைத்தது? திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் அவருக்கு எப்படி பெட்ரோல் பங்க் கிடைத்தது? துரைமுருகன் வாயிலாக அதிமுகவை பலவீனப்படுத்துவதற்கு எடப்பாடியோடு அந்தரங்க இடைத்தரகராக இருந்து செயல்படக்கூடியவர் முனுசாமி. இப்படிப்பட்ட மனிதர்களிடம் நீங்கள் எப்படி விசுவாசத்தை எதிர்பார்க்க முடியும்? அம்மாவே நேருக்கு நேர் வைத்து நீ வந்து அதிமுகவுக்கு துரோகம் இழைத்தவன் என்று அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி மாவட்ட செயலாளர் பதவியை பறித்து வெளிப்படையாக இயக்கத்தின் துரோகி என்று அடையாளம் காட்டப்பட்ட ஒரு முனுசாமியா இல்லையா? உங்களுக்கு தெரியுமில்ல அரசியல் வரலாறு? முனுசாமிகிட்ட கேளுங்களேன். அம்மாவே அடையாளம் காட்டிய துரோகியை தான் இப்பொழுது எடப்பாடி தனக்கான ஆலோசகராக வைத்திருக்கிறார் என்று சொன்னால் தவறு முனுசாமியிடம் இருக்கிறதே தவிர அவருக்கும் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த அண்ணன் OPS இல்லை.